அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாருங்கள், நம்ம வந்து கோதுமை ரவாவில் நம்ம வந்து உப்புமா செஞ்சுருக்கோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரொம்ப ஹெல்த்தியானதுங்க. அடிக்கடி நம்ம செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லது உடம்புக்கு. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் போட்டிருக்கேன். கோதுமையில் அவ்வளோ சத்து இருக்குதுங்க. கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். கடுகு உளுத்தரிசி போடுறேன். கடலப்பருப்பு கொஞ்சம் போடுறேன். கடுகு வெடிக்கட்டும். நைட் டிஃபனுக்கு பதில் இது சாப்பிட்டா ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. நம்ம காய்கறியும் அதில் சேர்க்குறோம், கோதுமையிலே அவ்வளோ சத்து இருக்குது. ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும் நமக்கு இந்த கோதுமை ரவா சாப்பிட்டாக்க. வெங்காயம் மீடியம் சைஸ் வெங்காயம், பல்லாரி வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், அதை போடுறேன். கண்ணாடி பதத்துக்கு நம்ம வதக்கட்டும். பச்சை மிளகா ஒன்று வெட்டி வச்சுருக்கேன், அதையும் போடுறேன். தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி வச்சுருக்கேன், அதையும் போடுறேன். நல்லா வதங்கட்டும். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போடுறேன். மசாலாலாம் இது ரொம்ப தேவைப்படாதுங்க. மிளகாத்தூளும் இஞ்சி பூண்டும் தான். இஞ்சி பூண்டு பாருங்கள், ஒரு ஸ்பூன் சின்ன ஸ்பூனில் போடுறேன்.
நல்லா மணம் வரட்டும், அது வரைக்கும் நம்ம வதக்கணும் இஞ்சி பூண்டை. பட்டாணி பாருங்கள், ஃப்ரெஷ்ஷான பட்டாணி ஒரு கைப்பிடி இருக்கும், அதை எடுத்து வச்சுருக்கேன். தோல் உள்ளது இது, உரிச்சு எடுத்து வச்சுருக்கேன். கேரட் பாருங்கள், மீடியம் சைஸ் கேரட்டு ஒன்று வெட்டி வச்சுருக்கேன், அதையும் போடுறேன். வெஜிடபிள் எவ்வளோ வேணுமோ போட்டுக்கலாங்க, அப்புறம் உடம்புக்கு நல்லது நமக்கு. அந்த இங்கிலீஷ் காய்கறி ஒண்டி தான் போடணும் இதில். பீன்ஸும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த கோதுமை ரவா இருக்குது பாருங்கள், இது வந்து 2 கப்பு போடுறேன். இந்த எண்ணெய் ஆயிலே நம்ம கொஞ்சம் அதை வறுத்துக்குவோம், அதை அப்படியே ரவாவை. பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸும் கொடுத்து விடலாம், பிள்ளைங்களுக்கு ரொம்ப சத்தானது இது. பாருங்கள், 2 கப்பு ரவா போட்டுக்கலாம், 4 கப்பு நான் தண்ணி ஊற்றுறேன். அரிசிக்கு உள்ள கணக்கே தான் இருக்கும். கோதுமை ரவா கொஞ்சம் வேகம், கொஞ்சம் நேரம் ஆகும் நமக்கு, அதனால் 4 கப்பு வச்சுருக்கேன். சாதாரண வெள்ளை ரவாக்கு வந்து நம்ம 1க்கு 1.5 வைப்போம், இதுக்கு நம்ம வந்து 2 வைக்கணும். உப்பு தேவையான அளவுக்கு போட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும், அடி பிடிச்சிரும். இப்போ தம் போடுற ஸ்டேஜ் வந்துருச்சு. சிம்மில் வச்சு ஒரு 2 நிமிஷம் நம்ம மூடி போட்டு வேக வைப்போம். பாருங்க, நெய் இருக்குது, வீட்டு நெய் கொஞ்சம் போடுறேன், கொஞ்சம் ஃப்ளேவர் கொடுக்கும். இது என்னோடய விருப்பம் தான், உங்களுக்கு தேவையில்லைனாக்கா நீங்கள் வந்து இது போட தேவையில்லை. கொஞ்சம் மணமாக இருக்கும் சாப்பிடும்போது. எப்படி நல்லா கரெக்டாக வந்துச்சு பாருங்கள். தண்ணி மட்டும் கரெக்டாக அளவாக பார்த்து ஊற்றணும். மூடி போட்டு 2 நிமிஷம் தம்மில் வைப்போம்.
சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நம்ம செஞ்ச கோதுமை ரவா உப்புமா ரெடி ஆகிடுச்சு. சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. குழந்தைங்களுக்கு அடிக்கடி செஞ்சு கொடுங்க. லஞ்ச் பாக்ஸுக்கும் கொடுத்து விடுங்க. அவங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும் சாப்பிடும்போது. நைட்டு டிஃபனுக்கு பதில் நம்ம இதை சாப்பிட்லாம். ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஆரோக்கியமான உணவுங்க இது. நம்ம செஞ்ச ரவா உப்புமா ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். கரெக்டாக வந்து விழுது பாருங்கள். கூடவே தக்காளி சட்னி வச்சுருக்கேன். இது தேங்காய் சட்னியும் வச்சு சாப்பிட்லாம். நான் போடுற வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. Thank you for வாட்சிங்.